அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சந்தன் Pandian's Homoeo Careல இருந்து. சின்ன வயசுல இருந்து நாம கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், நம்ம அடுத்த தலைமுறைக்குமே கடத்திக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பற்றி அந்த வீடியோ குறிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். கம்பேரிசன், ஒப்பீடு. சின்ன வயசுல நீங்கள் ஒரு சில வார்த்தைகளை கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த பையனை பாரு எப்படி நல்லா படிக்கிறான், இந்த பொண்ணை பாரு எப்படி நல்லா படிக்கிறா. ஒரு உத்தியோகம் பார்க்கும்போது அவன் ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்காரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, நிறைய செல்வம் சேர்த்திருக்காரு, நீயும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடியிலேயே நம்ம வாழ்க்கை வந்து ஓட்டுப்போம். இப்படி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை நம்மளுக்கு தவிடுபடியாகும். அவங்க மேலே பொறாமை உண்டாகும். அவங்க நமக்கு என்னதான் நல்லது பண்ணாலுமே அவங்க மேலே ஒரு வெறுப்புணர்ச்சி வந்து உண்டாகிட்டு தான் இருக்கும். இதை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, 1000 பூக்கள் இருந்தாலுமே 1000 பூக்களுமே அழகுதான். ஒவ்வொரு பூக்களுமே ஒவ்வொரு விதமான மனங்களை வந்து கொடுக்க தான் செய்யும். சின்ன வயசுல இருந்து யார் கூடயும் நம்மளை கம்பேர் பண்ணாம நாம நாமளா இருக்கணும். எல்லாருக்குமே ஒரு திறமை இருக்கதான் செய்யும். அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த திறமையை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாங்கிற விஷயத்தை மட்டுமே நோக்கிட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு நல்ல எதிர்காலம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கு ரொம்ப வந்து உதவியா இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேற ஏதாவது விஷயங்கள், வேற ஏதாவது தொந்தரவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.